கூழ் எப்படி செய்து பார்ப்போம். ராகி மாவில் 1.5 டம்ளர் ராகி மாவு முன்னாள் நைட்டே ஊற வைக்கணும். ராகி கூழ் செய்யறதுக்கு தண்ணி முதல்ல காய வைக்கணும். பச்சரிசி நொய் 1.5 டம்ளர் ராகி மாவுக்கு 2 டம்ளர் நொய். 2 மணி நேரம் ஊற வைங்க, அப்போ தான் சீக்கிரம் வேகும். தண்ணி நல்லா கொதித்தோடனே அரிசி சேர்த்துப்போம். அரிசி நல்லா குழையாக வேகணும். நொய் இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். இப்போ ராகி மாவு சேர்த்துப்போம். கை விடாமல் நல்லா கலரணும். கூழ் வெந்துச்சா எப்படி செக் பண்ணுறதுன்னா, கையில் தண்ணி தட்டி தொட்டு பார்க்கணும். மாவு ஒட்டாமல் வரணும். அப்புறம் வெந்துடுச்சு நல்லா. மேலோட்டமாக கொஞ்சமாக உப்பு போட்டு மூடி வச்சா ஏடு கட்டாமல் இருக்கும். கூழ் நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உப்பு போட்டதுனால ஏடு கட்டலை. தேவையான அளவு நம்ம கூழ் எடுத்து கரைச்சிக்கணும். தேவையான அளவு தண்ணி நல்லா கட்டி இல்லாமல் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கணும். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப தயிர் சேர்த்துப்போம். தேவைக்கேற்ப வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி போடுவோம். கூழ் ரெடி.